அர்த்தங்கள் சேர்ந்திடுதே. என் காலை நேரம் என் மாலை வானம் நீ இன்றி காய்ந்திடுதே.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
அப்பாவோட ஆல்பம் தான் எப்போவுமே வண்டியில் ப்ளே பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே அந்த பாட்டெலாம் தான் கேட்டு ஆடி பாடிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லுவாங்க குழந்தை வயசுல. வந்து he like it lot, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃபுல்லாக பண்ணி லிரிக்ஸ்லாம் முடியும். நான் இது லிரிக்ஸ் பண்ணுறதுக்கு எழுதுறதுக்கு முன்னாடி அவருக்கு காமிச்சேன். So he was very happy ஆக்சுவலாக.
அப்பாவை செல்லமா வந்து ஹாரிஸ் மாமா அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணுவாங்க.
யா யா சிரிப்பாக வரும்.
அது கேட்கும்போது எப்படி இருக்கு? ஓகே.
இப்போ கொஞ்சம் பழகி போச்சு. அவரே ஏதா மீம் ஏதாவது காமிப்பாரு, ஹாரிஸ் மாம்ஸ்னு போட்டிருக்கிறது, நாங்களாம் பார்த்து சிரிப்போம்.
இப்போ நீங்க ரொம்ப இன்ட்ரோவர்ட் ஆயிட்டீங்களா?
தெரில, வளர வளர அப்பா மாதிரியே ஆயிட்டேன் நான்.
அப்பா மாதிரி. அப்பாவும்
அவரும் அந்த மாதிரி ஒரு ஷை இன்ட்ரோவர்ட் டைப்பு.
செலிபிரிட்டியோட பையனோ பொண்ணோ அப்படின்ற மாதிரி இருந்தா வந்து உனக்கு என்னப்பா, உங்க அப்பா இவரு, உங்க அம்மா இவரு அப்படின்ற மாதிரி சின்ன வயசுல இருந்து நிறைய பேர் நிறைய விதமா சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி யாராச்சும் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
யாராவது என்னோட கரியர் பத்தி பேச வராங்கன்னா ஜென்ரலாக கேஷுவலாக பேசுறவங்க,
ம்.
உனக்கு என்னப்பா நீ இப்படிதான், உங்க அப்பா இவ்வளோ பெரிய ஸ்டுடியோ கட்டி வச்சிருக்காரு, உனக்கு ஏதாவது சொல்லி தரணும்னா சொல்லி தருவாரு, நீ ஈஸியாக அப்படி ஆயிடுவ, உனக்கு என்னன்னு சொல்லிட்டு அதே ஆளுங்களும் நீ அப்படிதான் ஆகணும், என்ன பண்ணி வச்சிருக்காரு, இது பண்ணனா வேற என்ன பண்ண போறேன்னு சொல்லுவாங்க. அப்புறமா கொஞ்சம் சேட் சாங்ஸ் எழுத ஆரம்பிப்பேன்.
ஆ.
அப்போ வந்து ஸ்கூல்ல என்னை ரிஜெக்ட் பண்ற கேர்ள்ஸ் பத்தி அப்போ அது ஒரு ஃபீல் ஆகி,
ஓகே. இல்ல உங்களை எப்படி ரிஜெக்ட் பண்றாங்க அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஏன் அதுல என்ன இருக்கு, எல்லாத்துக்கும்.
Aiyaiyo, இது வந்து சாதாரணமான ஒரு வார்த்தையே கிடையாது.
ம்
That is a emotion அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஐயையோன்றதுல வந்து நிறைய பாட்டு வந்திருக்கு. நிறைய பாட்டு வந்து ஒரு ஒரு மாதிரி நம்ம மனசுல ஒரு தாக்கத்தை கொடுக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துரும்.
யா
ஸோ அதே மாதிரி உங்களோட Aiyaiyo கூட வந்திருக்கு.
யா
ஸோ ஒரு நல்ல ஒரு வைப் மெட்டீரியலாக பயங்கரமாக போயிட்டு இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் எப்படி உருவாச்சு அதை பற்றி சொல்லுங்களேன்.
நான் ஒரு 2 இயர்ஸாக திங்க் மியூசிக் கூட பேசிகிட்டு இருந்தேன்.
ஓகே
ஒரு பாட்டு பண்ணலாம், என்கிட்ட ஒன்று இருக்குது அப்படின்னு அவங்களை காண்டாக்ட் பண்ணி பாட்டை ப்ளே பண்ணி காமிச்சேன். அவங்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது எப்போ ரிலீஸ் பண்ணலான்னு பேசிகிட்டு இருந்தோம். ஒரு 2 இயர்ஸாக நடந்துகிட்டே பேஜ் போயிட்டே இருந்துச்சு. ஃபைனலி we got to ஒரு வீடியோ பண்ணி ரிலீஸ் பண்ணலான்னு, இந்த கிறிஸ்மஸுக்கு பண்ணலான்னு.
ஓகே. ஸோ இந்த மாதிரி ஆனது தான் இந்த ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லலாம்.
யா
அந்த சனா மரியம் அவங்க கூட எப்படி கொலாபரேஷன் நடந்துச்சு?
ஸோ பாட்டு ரிலீஸ் பண்ணலான்னு டிசைட் பண்ணக்கப்புறம் ஆப்வியஸ்லி வீடியோ தேவை.
ம்.
ஸோ அப்போது யாரை டிரெக்ட் பண்ணலான்னு பேசிகிட்டு இருக்கிறப்போ நான் தான் கேட்டேன், எனக்கு யாராவது ஃபீமேல் டிரெக்டர் வேணும், நான் யாராவது தேடி பார்க்குறேன் அப்படின்னு. இந்த because எல்லாமே கொஞ்சம் ஒரு மேல் கேஸாக போயிட்டுருக்குது கரண்ட்டாக வரதுல.
ஓகே.
I felt கொஞ்சம் தான் சேஞ்சுக்கு ஒரு உமன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு I was searching. And then அப்போ தான் சனாவோட பேர் வந்துச்சு. அம்மா தான் சஜஸ்ட் பண்ணாங்க. அண்ட் then அவங்க கான்டாக்ட் பிடிச்சி கூப்பிட்டு I showed her the song.
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவங்களுக்கு. ஸோ டக்குன்னு கான்செப்ட் ஒரு 1 வீக்கில் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு கான்செப்டே அப்ரூவ்டு.
ஓகே.
யா
ஸோ அந்த மாதிரி தான். ஓகே. பட் இந்த பாட்டை பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் ஹீரோயின் செலெக்ஷனை பற்றி ஏகப்பட்ட மீம்ஸு பயங்கரமாக போயிட்டுருக்கு. அது யார், நீங்கள் தான் செலக்ட் பண்ணீங்களா இல்லை டைரக்டர்
இல்லை இல்லை, அது சனா தான்.
அவங்க?
அவங்க என்ன ஒரு விஷன் வீடியோக்கு இருந்துச்சுன்னா பேசிக்லி எல்லா மாதிரி பொண்ணுலேயும் ஒரு அழகு இருக்குன்னு, லைக் எல்லா டிஃப்ரெண்ட் ஹைட் இருக்குது, டிஃப்ரெண்ட் பாடி டைப் இருக்குது, ஸ்கின் இருக்குது, கலர், ஸோ எல்லாத்துலேயும் ஒரு அழகு இருக்குது.
ஆ
ஸோ அது காமிக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு வெரைட்டியாக கேர்ள்ஸ் பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க தான் காஸ்ட் பண்ணாங்க.
ஓகே.
அவங்க ஐடியா தான்.
ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? அத்தனை பேருக்கு நடித்த எக்ஸ்பீரியன்ஸு, பட் கேமரா முன்னாடி நடிக்கிறது அதெல்லாம்.
நான் ரொம்ப கேமரா ஷை ஆக்சுவலாக.
Okay
so இது பண்ணுறது எனக்கு ஒரு சேலஞ்சாக தான் இருந்தது.
okay
but நான் வேணுமென்ட்டே தான் இல்லை பண்ணணும்னு ஆசைப்பட்டு எடுத்து பண்ணி, அண்ட் it was nice ஆக்சுவலாக. அந்த 5 கேர்ள்ஸும் அவங்க ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருந்தாங்க, என் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக. ஸோ எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு அவங்களே கோச் பண்ணி.
ஓகே. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ரிஹர்சல் நடக்கிறது. ஸோ
யா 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 எனக்கு தான் மோஸ்ட்டாக நடந்தது. Because அவங்க லைக் I said அவங்க ஏற்கனவே நிறைய ஒர்க் பண்ணி ப்ரொஃபஷனல்ஸ். அவங்க ஒரு 3 டேஸ்லேயே பிக்கப் பண்ணிட்டாங்க. நான் தான் ஒரு 1 வீக்காக பண்ணிட்டுருந்தேன். எனக்கு கரெக்டான என்ன எக்ஸ்பிரஷன்ஸ் தரணும், அது பண்ணும் போதே நாங்கள் வந்து இம்ப்ரவைஸ் பண்ணி நிறைய பண்ணிட்டுருந்தோம். So yeah
okay. Music okay. Music நீங்கள் கண்டிப்பாக பண்ணிடுவீங்க அப்படின்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். பட் எல்லாமே இப்போது சாங்லாம் எழுதியிருக்கீங்க.
ஓ
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி.
ஜாலியாக இருந்துச்சு ஆக்சுவலாக. நான் மோகன்ராஜ்னு லிரிசிஸ்ட்டு, அவரோட சேர்ந்து எழுந்தேன் அந்த பாட்டு. ஸோ அவரோட உட்காந்து எழுதும் போது நேச்சுரலாக வந்தது போட்டோம். பட் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இந்த மீட்டரிங்க்கு தான் வேணும், நான் என்ன வாசிச்சிருக்கேனோ கரெக்டாக அதுக்குன்னு அதான் டைம் எடுத்தது தவிர it was very fun ஆக்சுவலாக.
ஓகே. எப்போ ஆரம்பிச்சிச்சு இந்த மியூசிக் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே?
ரொம்ப சின்ன வயசுலேருந்தே தான். I like அப்பாவோட ஆல்பம் தான் எப்போவுமே வண்டியில் ப்ளே பண்ணிட்டுருப்பாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே அந்த பாட்டெலாம் தான் கேட்டு ஆடி பாடிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லுவாங்க குழந்தை வயசில்.
ஓகே
ஸோ அண்ட் சின்ன வயசுலேருந்தே எனக்கு பியானோ கற்றுக்கிறது அந்த மாதிரி கிளாஸஸ் போயிருந்தேன். அண்ட் then around நான் ஒரு 8th standard, no actually சிக்ஸ்த்தில் இருக்கும் போதே I started லேப்டாப்பில் அப்பாவோட ப்ரோக்ராம் ஒன்று எடுத்து கொஞ்சம் பண்ணுறது, எலக்ட்ரானிக் மியூசிக் அந்த மாதிரி அப்போ பண்ணிட்டுருந்தேன். அண்ட் then அது அப்புறமா வெறும் மியூசிக், என்ன சொல்கிறது, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வரை பண்ணுற மாதிரி இருந்தது. அப்புறமா வாய்ஸ் வந்துச்சு. அப்போ இங்கிலீஷ் சாங்ஸ் பண்ணிட்டுருந்தேன். அப்புறமா தமிழ் வந்துச்சு.
ஓகே ஓகே.
அப்புறம் Aiyaiyo வந்துச்சு.
என்ன சொல்லியிருந்தார் அப்பா நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது?
அவர் எல்லாத்தையும் என்கரேஜ் தான் பண்ணிட்டு இருந்தார். எலக்ட்ரானிக்னு ஆரம்பிக்கும் போது கூட அது ரொம்ப ஒரு நீஷ், அது யாரும் கேட்கல, நான் மட்டும் கேட்டுட்டு இருந்தேன்.
ம்.
பட் ஏதோ பண்ற புதுசா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்கரேஜ் பண்ணுவார். நானாவே எடுத்த டிசிஷன்ஸ் தான்.
ஓகே. மியூசிக் வந்து வீட்டில் வந்து அப்பப்போ பார்க்குறதால, சின்ன வயசுலேயே வந்து நிறைய விஷயத்த பார்க்குறதால மியூசிக்ன்றது வந்து இன்பில்டாக வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
அவர் அப்படியே யா யா
பட் இந்த ரைட்டிங் லிரிக்ஸ் எழுதுறது அது எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு? நான் கேள்விப்பட்டேன் அந்த லவ் உங்களுக்கு பர்சனலாக நடந்த அந்த லவ் விஷயங்கள்ல அதை அடிபட்டு.
அந்த மாதிரி. ஐ மீன் யா, அது இங்கிலீஷில் எழுதுனது.
யா தானா? ஓகே ஓகே.
தமிழில் எழுதுனது ஆப்வியஸ்லி கொஞ்சம் it's like நான் லிரிக் எழுத ஆரம்பிக்க வரைக்கும் அதுக்கு நான் அவ்வளோ அட்டென்ஷன் தரல. அப்புறம் எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் எனக்கு பிடிச்ச பாட்டெலாம் திரும்பி ரீவிசிட் பண்ணி, ஓ லிரிக்ஸ்னா இப்படி, அதில் ஒரு கணக்கு பிடிக்கிறது. ஸோ அது ஒரு ஃபன்னாக இருந்துச்சு. பட் யா, நான் அவ்வளோ ஹெவியெல்லாம் பண்ணேன்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் கீ இந்த சென்ஸ் நான் கொலாபரேட் பண்ண லிரிசிஸ்ட் தான் முக்கால்வாசி எழுதுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஹெவியாக பண்ணலன்னா எதை சொல்கிறீங்க?
பட் இந்த மாதிரி Aiyaiyo நிற்கிறது, இல்லைன்னா ஒரு பையன்தான் ஓகே என்ன பார்த்து ஹாய் சொல்வியான்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் ஒரு சீக்கியாக ஏதா சிரிக்கிற வைக்கிற மாதிரி ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு சின்ன சின்ன லைன் நான் வந்திருப்பேன்.
மசாலா. ஓகே
But yeah, மோஸ்ட்லி
okay. எப்போ ஆரம்பிச்சிங்க நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதுனது, இங்கிலீஷில் எழுதுனேன் அப்படின்னு சொல்லி?
11th இருந்தேன்னா 10th 11th ஸ்டாண்டர்டில் இருந்தேன்.
ஓகே, 10th 11th எந்த இன்சிடென்ட்க்கு அப்புறமா எழுது?
யா, இல்லை அப்போ வெறும் எனக்கு ஒரு சாங் பண்ணோன்னு எழுந்தது. அப்புறம் கொஞ்சம் அதான் கொஞ்சம் ஃபன் டைப் சாங்ஸாக இருக்கும். அப்புறமா கொஞ்சம் சேட் சாங்ஸ் எழுத ஆரம்பிப்பேன்.
ஆ
அப்போ வந்து ஸ்கூலில் என்னை ரிஜெக்ட் பண்ணுற கேர்ள்ஸ் பற்றி அப்போ அது ஒரு ஃபீல் ஆகி,
ஓகே. இல்லை உங்களை எப்படி ரிஜெக்ட் பண்ணுறாங்க அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஏன் அதில் என்ன இருக்குது, எல்லாத்துக்கும் எல்லாத்துலேயும் ஒரு குறை இருக்கும்ல. அப்போ என்ன, அப்போ நானும் ரொம்ப கிரிஞ்சாக இருந்திருப்பேன் போல, I don't know.
Okay, but இப்போ ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த பாட்டை பார்த்ததுக்கு அப்புறமா.
அப்படியா?
அப்படிதான்.
ஓகே.
பட் நீங்கள் சொல்லும் போது என்ன சொன்னா, ரிஜெக்ட் பண்ண கேர்ள்ஸ் அப்படின்னீங்க. கேர்ள்ஸ் அப்படின்னா நிறைய பேர் அப்படின்ற வரியில வருது.
ஆமாம், பின்ன ஸ்கூலில் எத்தனை வருஷம் இருக்க போகிறோம்?
ஆ
At least one in one standard இருக்காதா?
ஓகே. ஸோ அதில் ஏதாச்சும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்களேன்.
10th.
இந்த மாதிரி நான் ப்ரொப்போஸ் பண்ண போய் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்ட்டு.
இல்லை, எல்லாம் ஒரே கதை தான்.
ஒரே கதை தான், டிஃப்ரெண்ட்டு சீனு.
எனக்கு
ஆ
கேஸ்ட் மெம்பர் மட்டும் வேற, பட் நான் அதே தான். யாரா பிடிக்கும், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி அவங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்கும்னு கேட்டு கற்றுக்கிறது, ஏதா அந்த மாதிரி அவங்க போய் தெரிஞ்சுக்கிறது.
ஆ
அப்புறம் அவங்கக்கிட்ட போய் எனக்கு உங்க மேலே பெரிய க்ரஷ் இருக்குது அப்படின்னு சொல்கிறது, அவங்க ரிஜெக்ட் பண்ணுறது, ஐ சி அஸ் அ ஃப்ரெண்டோ பிரதர் என்னமோ சொல்லிட்டு. யா, யூஷுவல்.
ஓகே. இந்த மாதிரி எத்தனை பேர் கிட்ட பண்ணியிருக்கீங்க?
என்ன ஒரு 4-5 இருப்பாங்க, ஒரு 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆரம்பிச்சு.
4, 5.
யா,
இது வந்து லிரிக்ஸ் எழுதுறது இந்த மாதிரி வந்துச்சு. ஓகே. பட் ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருந்தேன், அதை பற்றி சொல்லுங்களேன்.
இல்லை என்னோட I always want to இந்த ஒரு சாங் நம்ம ஒன்று பண்ணுறோன்னா அதுக்கு ஒரு மியூசிக் வீடியோவில் I wanted to dance and do everything அந்த மாதிரி. அது சின்ன வயசுலேருந்தே தான். Because இந்த வெஸ்டர்ன் ஆர்டிஸ்ட்லாம் எனக்கு பார்த்து எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. Because all these Justin Bieber, Bruno Mars, Charlie Puth அப்படி எல்லாம் இருக்காங்க. அவங்களா அவங்க மியூசிக் போட்டால் அவங்களே ஏதாவது வந்து டான்ஸ் ஆடுவாங்க, ஏதாவது காமெடி பண்ணாங்க மேபி. ஸோ எனக்கும் அந்த மாதிரி ஏன் நம்ம ஊரில் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளே பண்ணலான்னு ஒரு.
ம். ஓகே. இந்த ப்ராஜெக்ட் பண்ணலான்னு எனக்கு இந்த மூமெண்ட்ல தான் தோணுச்சு அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா? இந்த moment triggered me to do this project அந்த மாதிரி ஏதாச்சும்?
யா, பர்டிகுலர் மூமெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. It was just நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபியூ சாங்ஸ் கேட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அது இப்போ இல்லை, ரீசெண்டாக யாரும் ரிலீஸ் பண்ணல அந்த மாதிரி. ஸோ நம்மளே பண்ணால் என்ன
Okay. What is your ambition actually?
தெரியலையே. இன்னைக்கு அவன் கேட்டான்னு சொல்லுவேன், நாளைக்கு கேட்டான்னு சொல்லுவேன், தெரில.
தெரியலையா? சரி, இன்னைக்கு என்ன இது சொல்லுங்க.
ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும் maybe.
Okay.
Yeah,
Want to be a actor.
No,
Not only எப்படியோ ஸ்டார் ஆகணும் அப்படின்றீங்களா?
யா, ஒரு ஸ்டாருன்னு தெரியும்.
ஓகே.
பட்
அது இப்படிதான் அப்படிதான் அப்படின்ற மாதிரி.
ஒரு புது kind of star.
Okay.
Because music பண்ணி ஒரு பெரிய ஸ்டாராக யார் இருக்கா? லைக் ஒவ்வொரு ரீஜன்லேயும் இருப்பாங்க, பட் கண்ட்ரியை சேர்த்து வைக்கிற மாதிரி.
ம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்டார் ஆகணும் அப்படின்றீங்க. பாட்டு கம்போஸ் பண்ணியாச்சு, ரெடி ஆயாச்சு. ரெடி ஆனதுக்கப்புறமா அப்பா கிட்ட காட்டினதுக்கப்புறம் அப்பா என்ன சொன்னார்?
அவர் வந்து he like it lot, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃபுல்லாக பண்ணின்னு லிரிக்ஸ்லாம் முடியும். நான் இது லிரிக்ஸ் பண்ணுறதுக்கு எழுதுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட காமிச்சேன்.
Okay.
So he was very happy ஆக்சுவலாக. இன்னும் யா இன்னும் லேயர்ஸ் பண்ணு.
ஓகே, அவ்வளோதான். வேற ஏதாச்சும் இன்புட்ஸ் அவங்க கிட்ட கேட்டு வாங்குறது
அவர் நான் பாட்டு முடிக்கிற வரைக்கும் எதுவும் இன்புட்ஸ் தர மாட்டார்.
தரமாட்டாரா? ஏன்?
பாட்டு முடிச்சு மிக்ஸ் பண்ணி இதுக்கப்புறம் தான் சொல்லார், நீ ஆக்சுவலாக அது எனக்கு தோணுச்சு நீ அப்படி பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு செக்ஷன் வச்சிருக்கலாம், அந்த மாதிரி தான்.
ஆ, அந்த மாதிரி சொல்லுங்க.
யா,
ஓகே. அப்பா கிட்ட வந்து அதிகமாக வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து நான் இன்ஸ்பயர் பண்ணிப்பேன் அப்படின்னா என்ன ஒரு விஷயம்?
அவரோட ஒர்க் எத்திக்.
ஓகே, எப்படி இருக்கும் அதை பற்றி?
வேலை முடிகிற வரைக்கும் அவர் தூங்க மாட்டார்.
ம்.
வேலை முடிச்சதுக்கப்புறம் தான் எல்லாமே. வீட்டுக்கே வர மாட்டார். சம்டைம்ஸ் மார்னிங் ஒரு 6-7 அந்த மாதிரி ஆனாலும் ஆகிடும். He doesn't care. பாட்டு, ஐ மீன் அவர் என்ன யோசிச்சிருக்காரோ அந்த வேலை முடிஞ்சதா, மிக்ஸோ ரெக்கார்டிங்கோ what ever, அது முடிச்சக்கப்புறம் தான் வேறு எல்லாமே.
Okay. What is your favourite album of your father?
சின்ன வயசுல நான் வந்து இந்த உன்னாலே உன்னாலே சாங்ஸ் நிறைய போட்டு ஆடுவேன் போல இருக்கு.
Ah.
இந்த ஜூன் போனால அதில் ஹலோ மிஸ்ன்னு ஒரு பாட்டு இருக்கும், அதெல்லாம் போட்டு குதிச்சுட்டு இருப்பேன்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே. ஸோ அந்த ஒரு விஷயங்கள் அப்படின்றீங்க. பட் பொதுவாக ஒரு விஷயம் இருக்கும். இப்போ வந்து யாராச்சும் வந்து ஒரு செலிபிரிட்டியோட பையனோ பொண்ணோ அப்படின்ற மாதிரி இருந்தால் வந்து உனக்கு என்னப்பா, உங்கள் அப்பா இவர், உங்கள் அம்மா இவர் அப்படின்ற மாதிரி சின்ன வயசுலேருந்து நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி யாராச்சும் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா? அப்போது உங்கள் மைண்ட் செட் என்னவா இருக்கும் அந்த மாதிரி யாராச்சும் சொல்லும்போது?
அது எப்படி அது கொஞ்சம் ஒரு ஃபனி திங் அது ஆக்சுவலாக. ஏன்னா யாரா என்னோட கரியர் பற்றி பேச வராங்கன்னா, ஜென்ரலாக கேஷுவலாக பேசுகிறவங்க,
ம்.
உனக்கு என்னப்பா நீ இப்படிதான், உங்கள் அப்பா இவ்வளோ பெரிய ஸ்டுடியோ கட்டி வச்சிருக்காரு, உனக்கு எதாவது சொல்லி தரணும்னா சொல்லி தருவார், நீ ஈஸியாக அப்படி ஆயிடுவ, உனக்கு என்னன்னு சொல்லிட்டு, அதே ஆளுங்களும் நீ அப்படிதான் ஆகணும், என்ன பண்ணி வச்சிருக்காரு, இது பண்ணனா வேற என்ன பண்ண போறேன்னு சொல்லுவாங்க. ஸோ it's like பேசுகிறவங்களே கொஞ்சம் கன்ஃப்ளிக்டடாக பேசுவாங்க. நீ இதான் பண்ணணும்னு சொல்லுவாங்க, பட் உனக்கு ஈஸி, மற்றவங்க தான் கஷ்டம், அந்த மாதிரி கூட பேசுவாங்க.
ஓகே, பட் அதுக்கு பின்னாடி அப்பா என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு ஹார்ட் ஒர்க் போகிறோம்ல. இப்போ இந்த பாட்டு வந்து உங்களோட ஹார்ட் ஒர்க் தான்.
யா
நீங்கள் எழுதி கொலாபரேட் பண்ணி எழுதியிருக்கீங்க, நடிச்சிருக்கீங்க, பாடியிருக்கீங்க, எல்லா விஷயமும் பண்ணியிருக்கீங்க.
யா யா யா
ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நான் என் உழைப்பை போடுறேன். அப்படி இருக்கும்போது ஈஸியாக என்ன நீ எங்கள் அப்பாவை வச்சுட்டு போகிற அப்படின்ற மாதிரியான ஒரு கடுப்பாகிறதோ.
இல்லை, ஃபேர் எனஃப் தான். எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் ஒரு ஏன் I understand எங்கேருந்து இந்த திங் வருதுன்னு.
ஆ
நல்லா இருக்கு.
ஓகே. இந்த சின்ன வயசுல இந்த பையன் யாருன்னு தெரியுமா, இவன் தான் வந்து ஹாரிஸ் சாரோட பையன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது ஒரு மாதிரி ஆக்வர்டா என்ன என்ன ஏன் நார்மலாக பார்க்க மாட்டீங்க அந்த மாதிரி ஏதாச்சும் நினச்சிருக்கீங்களா?
இல்லை, எனக்கு இப்போ கொஞ்சம் வெக்கப்படுவேன்.
இப்போவா?
சின்ன வயசுலலாம் அப்பேரண்ட்லி நான் ரொம்ப சேட்டை போல.
ஓ
யாராவது சொன்னாங்கன்னா ரொம்ப பெருமையாக சுற்றுவேன் நான்.
ஆ
யா, எனக்கே தெரில அப்படி பண்ணிட்டு இருந்தேன்னு. அப்புறமா தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொன்னாங்க.
ஓகே. இப்போ நீங்கள் ரொம்ப இன்ட்ரோவர்ட் ஆகிட்டீங்களா?
தெரில, வளர வளர அப்பா மாதிரியே ஆயிட்டேன் நான்.
அப்பா மாதிரியா? அப்பா
அவரும் அந்த மாதிரி ஒரு shy introvert type.
Okay.
So yeah, அவரே பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன் போல இருக்கு.
okay. உங்களோட அண்ட் உங்கள் சிஸ்டரோட பாண்டை பற்றி சொல்லுங்கள். எந்த மாதிரியான பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் நீங்கள்?
முன்னெல்லாம் அவ பேச மாட்டோம். பட் I would say ஒரு பேண்டமிக் டைம்ல இருந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டோம். So yeah, we're very good friends இப்போ.
ஓகே, டாம் அண்ட் ஜெரி இந்த மாதிரிலாம் அடிச்சுக்கிறது சின்ன சின்ன விஷயத்து.
கரெக்ட். நான் ஜெரி, அவ டாம் மாதிரி.
அப்படியா?
என்ன அடிக்கிறது.
எந்த ஒரு விஷயத்துக்காக அடிக்கடி சண்டை வரும் உங்க ரெண்டு பேருக்கு?
ஏதாச்சும் திடீர்னு அவள் அப்செட் ஆவா, நீ எப்படி அப்செட் ஆவ, நான் எதுவுமே பண்ணல, நான் அப்செட் ஆவேன்.
ஆ ஓகே
அதுக்கு அதையே சண்டை போட்டுட்டு இருந்தா. யா,
ஓகே. ஏதாவது அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ், இந்த ப்ராஜெக்ட் அப்புறமா ஏதாச்சும் கமிட் ஆயிருக்கீங்களா இப்போதைக்கு?
மூவி ஸ்கிரிப்ட்ஸ் கேட்டுட்டு தான் இருந்திருக்கேன் ஒரு ஃபியூ இயர்ஸாக. பட் லைக் எனக்கு டிசைர் பண்ணுற மாதிரி ஒன்று இன்னும் நான் வந்து அக்செப்ட் பண்ணல.
ம். ஓகே. எந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
அவர் லவ் ஸ்டோரி பண்ணணும்னு எனக்கு ஆசை.
எதனால லவ் ஸ்டோரி?
ஏன்னா நான் நிறைய லவ் சாங்ஸ் தான் எழுதி வச்சுருக்கேன். எனக்கு அதான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. பட் எனக்கு ரீசெண்டாக வந்தது எல்லாம் சம்திங் நான் லவ் ஸ்டோரி, ஏதாவது கேங்ஸ்டராக இருக்கும், ஏதாவது இது ஆக்ஷனாக இருக்கும், which is nice. But எனக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ யா,
அந்த மாதிரி யாராச்சும் கேட்டு இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா?
என்னது?
இந்த மாதிரி யாராச்சும் ப்ராஜெக்ட் இந்த மாதிரி பண்ணுங்க என் பாட்டுக்கு அப்படின்னு சொல்லும்போது.
யா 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 ப்ளீஸ், எதா லவ் ஸ்டோரி பண்ணுறதா ஐடியா இருக்குன்னா ப்ளீஸ் வாங்க, ஆசையாக கேட்டுக்கிறேன்.
ஓகே ஓகே.
யா
நோ சொன்னது உண்டா யாருக்காச்சும்? இல்லை இது வந்து கேங்ஸ்டர் மூவியாக இருக்குது, எனக்கு ஸ்டார்டிங்கே வந்து ஒரு லவ் ஸ்டோரி பண்ணணும், அதனால் கேங்ஸ்டர் மூவி பிரிக்க வேணாம் அப்படின்னு நோ சொன்னது இருக்கா? நோ சொல்லியிருக்கீங்களா?
யா யா ஆ
ஓகே. எந்த படத்துக்கு ஏதாச்சும் சொல்ல முடியுமா?
அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு. ஓகே, பேசிட்டே இருக்கோம், அப்படியே ஒரு பாட்டு பாடினீங்கன்னா நல்லா இருக்கும்.
நெஞ்ச தொட்ட பாடல்ல நின்னு கேட்கும் போதல்ல வந்து போற முன்னால ஐயோ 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 கட்டி போடும் காதல்ல விட்டு போக தோணல உன்னை எண்ணி தன்னால ஐயோ ஐயோ ஐயோ.
ஓகே, பட் இந்த பாட்டு ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து உங்களை பற்றி ஒரு ப்ரோமோ வீடியோ மாதிரி பார்த்துருந்தேன்.
யா
ஓகே, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதில் ஒரு டைலாக்லாம் பேசியிருந்தீங்க, hi I am Samuel Nicholas அப்படின்ட்டு.
ah yeah yeah yeah
அது பேசி காட்ட முடியுமா?
அதெல்லாம் முடியாது. அது வேணும்னா அதையே போய் பாருங்க.
அது எப்படி பாருங்க, எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருக்கீங்க, உஷாராக இருக்கீங்க. சரி, அப்பா பாட்டு ஏதாச்சும் ஒன்று பாடுங்க.
அடியே கொல்லுதே அழகோ அல்லுதே உலகம் சுருங்குதே இருவரில் அடங்குதே உன்னோடு நடக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் அர்த்தங்கள் சேர்ந்திடுதே என் காலை நேரம் என் மாலை வானம் நீ இன்றி காய்ந்திடுதே. Thank you.
Very nice, very nice, super. Okay, பாட்டு கற்றுக்கினது மியூசிக் எல்லாமே வந்து அப்பா பார்த்து கற்றுக்கினதா இல்லை அப்பா வந்து சொல்லி கொடுப்பாரா உங்களுக்கு சின்ன வயசுல அந்த மாதிரி?
இல்லை, சின்ன வயசில் நான் அவ்வளோவா எங்கள் அப்பா மீட் பண்ணுறதே ரொம்ப கம்மி. ஸோ பட் லைக் வெளில பியானோ கற்றுக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி சாங் ரைட்டிங்கிறது நானாகவே ட்ரையல் அண்ட் எரரில் கற்றுக்கிட்டேன்.
ஓகே, இன்னும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அப்பாவை வந்து, அப்பாவை செல்லமா வந்து ஹாரிஸ் மாமா அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணுவாங்க.
யா யா யா
அது கேட்கும்போது எப்படி இருக்கு?
சிரிப்பாக வரும்.
ஓகே, இதை போய் டிஸ்கஸ் பண்ணி இப்போ பேசியிருக்கீங்களா அப்பா கிட்ட இதை பற்றி?
இப்போ கொஞ்சம் பழகி போச்சு. அவரே ஏதா மீம் ஏதாவது காமிப்பார், ஹாரிஸ் மாம்ஸ்னு போட்டிருக்கிறது, நாங்களாம் பார்த்து சிரிப்போம். ஏன் அவ்வளோதான்.
ஓகே ஓகே, அப்பா அடிக்கடி கொடுக்குற அட்வைஸ் ஏதாச்சும்?
மற்றவங்களெல்லாம் பார்த்து அவங்க அது பண்ணணுன்னு ஆசைப்படக்கூடாது, அது ட்ரையும் பண்ணக்கூடாது. உனக்கு என்ன வருதோ அதான் நீ பண்ணணும். In terms of I think ஜென்ரலாக சொல்லிட்டு இருந்தார். பட் சம்டைம்ஸ் அதே மியூசிக் பற்றி கூட சொல்லியிருப்பார். ஹில் பி லைக், நான் அதான் சொல்வேன், இந்த மாதிரி மியூசிக் இப்போ ட்ரெண்ட் ஆகுது, அந்த மாதிரி அது மாதிரி ட்ரை பண்ணட்டுமா அப்படின்லாம் கேட்கும்போது ஹில் பி லைக், பண்ணுறதுல தப்பு இல்லை, பட் அது உன் ஸ்டைலில் பண்ணணும். பேசிக்லி மற்றவங்கள பார்த்து அதையே இமிட்டேட் பண்ண பார்க்கக்கூடாது, ஏன்னா அது அவங்களோட ஸ்டைலை அவங்க கரெக்டாக பண்ணுறாங்க. உன் ஸ்டைல் நீ கரெக்டாக பண்ணும்போது தான் எல்லாருக்கும் ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு கனெக்ட் வரும் அப்படின்னு
ஓகே, யாரை பார்த்து நீங்கள் அந்த மாதிரி கேட்டீங்க இந்த ஒரு சாங் அப்படின்ட்டு?
ஜென்ரலாக சொல்கிறது.
ஜென்ரலாக இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திங்க்லேயே எடுத்துக்கிட்டோம்னா நிறைய இண்டிபெண்ட் மியூசிக் artist நிறைய பேர் வந்துட்டாங்க.
Yeah yeah
அதில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு இவங்க மியூசிக் டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி யாராச்சும் இருக்காங்களா?
yeah I like Paal Dabba.
Okay,
I like Sai Abhyankar. Yeah, big fan of his two songs that he released. And மைண்டுக்கு வேறு யாரும் வர மாட்டேங்குது.
ஓகே, ஸோ பால் டப்பா இவங்க எல்லாம் சாய் பேக்கர் இவங்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். Thank you so much, thank you for your time.
Yeah.
ரொம்ப அழகாக பேசியிருந்தீங்க இவ்வளோ நேரம். All the best for your future. Thank you, thank you so much, thank you.
Thank you so much. Bye.
Yeah.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number one travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.